ஆண்டவரே, சிலுவையிலிருந்து நான்காம் முறையாக நீர் பேசுகின்றீர். என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர் என்று புலம்புகின்றீர். இதுவரை மூன்று விதமான மக்களிடம் பேசினீர். உம்மை துன்புறுத்தியவர்களுக்காக மன்னியும் என்று வேண்டினீர். பாவிகளுக்காக மன்னிப்பு அளிக்க, விண்ணகத்தை அளிக்க வேண்டினீர். சீடர்களுக்காக குடும்பத்தை உருவாக்கினீர். இப்போது வேதனையின் வெளிப்பாடாக உம்முடைய வார்த்தைகள், வாழ்வது எப்படி, சாவது எப்படி, ஜெபிப்பது எப்படி என்று எனக்கு காட்டுகின்றீர். சிலுவை யோவான் அவர்கள் கூறுவது போல, ஆன்மாவின் இருண்ட இரவாக அந்த நேரம், உள்ளார்ந்த அமைதி இல்லை, வலிமை எதுவும் இல்லாத வேளை, ஆறுதல் எதுவும் இல்லாத நிலை, தந்தையின் பிரசன்னத்தை உணர இயலவில்லை, கைவிடப்பட்ட நிலை, அனாதை போல உணர்வு, ஆதரவற்ற நிலை, தனிமை உம்மை அழுத்துகிறது. உணர்வு பூர்வமாக உள்ளத்தின் ஆழத்தில் வெறுமையை உணர்கின்றீர். தந்தையோடு இருக்கின்ற உறவு அறுந்து போய்விட்டது போல ஒரு எண்ணம், ஆத்திரம். என்ன செய்வது, ஏன் எனக்கு இவ்வாறு? என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்? எத்தனையோ சூழ்நிலைகளில் எங்களில் எத்தனையோ பேர் இப்படித்தான் புலம்புகின்றோம். ஆண்டவரே, கருக்கலில் விடியற் காலையில் நீர் ஒவ்வொரு நாளும் ஜெபித்தீர். இப்போது மிகவும் இருண்ட நேரம், உம் பாடுகளின் உச்சக்கட்டம். இந்த நேரத்திலும் தந்தையை நோக்கித்தான் குரல் எழுப்புகின்றீர். அடிமனத்தின் ஆழத்திலிருந்து உணர்வு பூர்வமாக ஜெபிக்கின்றீர்.
ஒன்றுமில்லை என்று இதை சொல்ல முடியாது. உண்மையாகவே கொடூரமான நேரம்தான். வேதனை இதயத்தை வலிக்கச் செய்கின்ற நேரம். வெறுமை, வேதனை, கைவிடப்பட்ட நிலையில எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகிறீர். ஆண்டவரே, எங்கள் அடிமனத்தின் உணர்வுகளை நாங்கள் ஒழிக்காமல் இருக்கச் செய்யும். எங்கள் அனுபவங்களை நாங்கள் மறைக்காமல் இருக்கச் செய்யும். ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொரு ஜெபத்திலும் யதார்த்தம் வேண்டும், ஆழம் வேண்டும் என்று எங்களுக்கு காட்டுகின்றீர். படைத்தவரை நோக்கி உரிமையோடு கூப்பிட நாங்கள் தயங்கக்கூடாது தானே? என் கடவுளே, என் கடவுளே என்று சொன்ன உம்மை நினைவு கூறுகின்றோம். நாங்கள் அனுபவிப்பதை, இக்கட்டான சூழலை எடுத்து கூற விழைகின்றோம். ஆண்டவரே, பூசி மெழுகாமல் உண்மையோடு செயல்பட எங்களுக்கு கற்றுத்தாரும். வலிக்கிறது இதயம், என்ன செய்வதென்று தெரியவில்லை, எப்படி தொடர்ந்து நம்புவதென்று எங்களுக்கு புரியவில்லை. நீச்சல் தெரியாமல் கடலில் மூழ்குவது போல பல நேரங்களிலே இருக்கிறது. எங்கள் வேதனையில், சோதனையில் தைரியத்தை தாரும். துன்புறும் போது இன்னும் அதிகமாக தந்தையை நோக்கி கூக்குரலிட எங்களுக்கு கற்றுத்தாரும். தந்தை கேட்காத அழுகுரல், புலம்பல் எதுவுமே இல்லை. திருப்பாடல் இருபத்தி ரெண்டுல நாங்கள் வாசிப்பது போல, நீர் புலம்பினாலும் இறுதியில் தந்தையிடம் நம்பிக்கையை இழந்துவிடவில்லை தானே. எங்கள் துன்ப நேரங்களில் உம்மை பின்பற்றி புலம்ப ஆசிக்கின்றோம் ஆண்டவரே. புலம்புகின்ற என் அயலாரை உதாசீனப்படுத்தாமல் இருக்கவும் எங்களுக்கு கற்றுத்தாரும். ஆண்டவரே, உம்மிடம் வெளிப்படுத்துகின்றோம் எங்கள் வேதனைகளை, கண்ணீர்களை, கவலைகளை. எங்கள் அன்புக்குரியவர்களிடமும் எங்கள் துன்பங்களை பகிர்ந்து கொள்ள, வெட்கமில்லாமல் முன்னேறி செல்ல எங்களுக்கு கற்றுத்தாரும். எல்லாவற்றை விட அதிகமாக ஒவ்வொரு நாளும் எங்கள் துன்ப துயரங்களை உம்மிடம் ஒப்படைக்க எங்களுக்கு வழிகாட்டும் சாமி.